பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அமைந்துள்ள அருள்மிகு சட்டைநாதர் சுவாமி கோவிலில் ஆடி மாத பிரதோஷத்தையொட்டி நந்தி பகவானுக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளில் திரளான பக்தர்கள் நந்தி பகவானை வணங்கி வழிபட்டனர். இலங்கை தலைநகர் கொழும்பு அருகே கும்பெனி தெரு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் வருடாந்திர மகோற்சவ தங்க தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளச் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் அலகு காவடி எடுத்தும் தீச்சட்டி ஏந்தியும் நேர்த்தி கடன்களை செலுத்தினர். தொடர்ந்து அரோகரா கோஷங்கள் முழங்க திருத்தேரை வடம்பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வக்கம்பட்டி கிராமத்தில் பழமையான புனித மரியா மதலேனால் திருத்தலத்தின் நூற்றி எழுபதாம் ஆண்டு ஆடி பெருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக ஆடம்பர கூட்டு திருப்பலியுடன் மின் அலங்கார சப்பர பவனி நடைபெற்றது. சில பக்தர்கள் குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டியும் திருமணம் நடைபெற வேண்டிக் கொண்ட பக்தர்கள் தாலி கயிறு செலுத்தியும் நேர்த்தி கடன்களை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சப்பர பவனியில் திரளான இறைமக்கள் பங்கேற்று பக்தி பாடல்களை பாடி ஜெபம் செய்து பிரார்த்தனை செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள காடமங்கலம் கிராமத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ கருப்பண்ணசாமி கோவில் மண்டல பூஜை விழாவை முன்னிட்டு இருநூற்று எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. விவசாயம் செழிக்கவும் பருவமழை பெய்யவும் வேண்டி இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடங்களை தலையில் சுமந்து ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே கருப்பம்புலம் கிராமத்தில் உள்ள சீதளா மாரியம்மன் கோவிலில் ஆடி பெருந்திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பால் குடம் சுமந்தும் அலகு காவடி, செடில் காவடி எடுத்தும் கோவிலுக்கு வந்து நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. மேலும் திருப்பூர் வள்ளிச்சாரல் குழுவினரின் வள்ளி கும்மியாட்டமும் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி மாத பிரதோஷத்தையொட்டி நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் நந்தி பகவானுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து வெள்ளிக்கவசம் சாற்றப்பட்டது. பின்னர் நந்தியம்பெருமானுக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர சிவன் கோவிலில் ஆடி மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு நந்திகேஸ்வரருக்கு மஞ்சள், சந்தனம், பால் உள்ளிட்டவற்றால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மூலவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி கோவிலின் உட்பிரகாரத்தில் மூன்று முறை வலம் வந்து காட்சியளித்தார். தேவக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்திகேஸ்வரரை தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மகாத்மா காந்தி வீதியில் அமைந்துள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலில் ஆடி மாத பிரதோஷத்தையொட்டி நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்று நந்தி பகவானை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர்.
ஆடி மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் சிவன் கோவிலில் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சுவாமி புறப்பாடாகி கோவிலை சுற்றி வலம் வந்து அருள் பாலித்தார். பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரையில் அமைந்துள்ள அருள்மிகு பெத்தன சுவாமி திருக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. அருணாச்சலேஸ்வரர் சுவாமிக்கு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மலர்களாலும் வில்வ இலைகளாலும் அருணாச்சலேஸ்வரருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஐயம்பேட்டை சேரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு நரசிம்மரேஸ்வரர் திருக்கோவிலில் ஆடி மாத பிரதோஷ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக நந்தி பகவான் மற்றும் சிவபெருமானுக்கு சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி வாகனத்தில் பிரதோஷநாதர் எழுந்தருள சிவபூதகண வாத்தியங்களுடன் கோவிலை வலம் வந்து காட்சியளித்தார். கூடியிருந்த ஏராளமான பக்தர்கள் நரசிம்மேஸ்வரரை வணங்கி வழிபட்டனர். மதுரை சோழவந்தான் அருள்மிகு பிரளயநாத சிவன் கோவிலில் ஆடி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பிரளயநாதர் சிறப்பு அலங்காரத்தில் கோவிலை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பக்தர்கள் சிவபெருமானை தரிசனம் செய்து வழிபாடு நடத்தினர்.
ஆடி மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் பிரதோஷ வழிபாடுகள் நடைபெற்றன. நாகர்கோவில் களியங்காட்டில் உள்ள சிவன் கோவிலில் மூலவர் சிவனுக்கும் நந்தி தேவரும் பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து அலங்கார தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பெண்கள் திரளாக பங்கேற்று பஜனைகள் பாடி வழிபட்டனர். ஆடி மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பெரிய பெரிய நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பெருந்திரளான பக்தர்கள் இந்த வழிபாட்டில் பங்கேற்று பக்தி கோஷங்களுடன் அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர்.
பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
புதுச்சேரி காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் ஆடி மாத தேய்பிறை பிரதோஷ பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. நந்தி பகவானுக்கு மஞ்சள், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் சமர்ப்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். நெல்லை மாவட்டம் பாபநாசம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் புகழ்பெற்ற காரையார் சொரிமுத்து ஐயனார் கோவில் ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கிடா வெட்டி சங்கிலியால் அடித்தும் பூக்குழி இறங்கியும் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தி ஐயனாரை வணங்கி வழிபட்டனர்.
காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வெள்ளி திருத்தேர் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட வெள்ளி திருத்தேரில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளி காட்சியளித்தார். திரளான பக்தர்கள் அரோகரா கோஷங்கள் ஒலிக்க முருகப்பெருமான் அருள் பாலித்த வெள்ளி தேரினை கோவிலின் உட்பிரகாரத்தில் வடம் பிடித்து இழுத்துச் சென்று வழிபட்டனர். தென் கைலாயம் என்று போற்றப்படும் திருச்சி மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமி திருக்கோவில் ஆடிப்பூரம் பெருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் நான்காம் நாள் நிகழ்ச்சியாக மட்டுவார் குழலம்மை அம்பாள் காமதேனு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்க மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் வாகன மண்டபத்தில் இருந்து அம்பாள் புறப்பட்டு மாட வீதிகளிலும் அதனைத் தொடர்ந்து தேரோடும் வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வழிநெடுகிலும் திரளான பக்தர்கள் அம்பாளை மனமுருக வழிபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலில் பிரதோஷ விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நந்தி பெருமானுக்கு பால், தேன், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நந்தியம் பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கோவில் உட்பிரகாரத்தில் மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆட்சீஸ்வரரை வழிபட்டனர். வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. வண்ண மலர் மாலைகள், அருகம்புல் மற்றும் வில்வ இலைகளை கொண்டு நந்திகேஸ்வரருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அரோகரா கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோன்று ஆலயத்தில் ஆடிப்பூர நான்காம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பித்து ஊஞ்சல் சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஆடி மாத தேய்பிறை பிரதோஷத்தையொட்டி திருச்சி மாவட்டம் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் நந்தி பகவானுக்கு மகா அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நந்தி பகவானுக்கு பக்தர்கள் வில்வ இலைகளை சாற்றி வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் மகா தீபாராதனைகள் செய்யப்பட்டன. பெருந்திரளான பக்தர்கள் வருகை தந்து மனமுருக வழிபாடு செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சேவா பாரதி சார்பில் எட்டாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை விமரிசையாக நடைபெற்றது. அறுநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று மந்திரங்கள் ஜெபித்து உலக நன்மை வேண்டி திருவிளக்குகளுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.